வணக்கம் கும்பராசி நேயர்களே, இது 2024 மார்ச் மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியானவர் சனி பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே ஆட்சி பலம் பெற்று சூரியன் புதனுடன் சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார். ரெண்டாவது வீட்டில் ராகு, மூணாவது வீட்டில் குரு, எட்டாம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் அப்படி சேர்ந்திருக்கிற ஒரு காரணத்தினால உங்களுடைய மார்ச் மாத பலன் நன்மைகளிக்குமா அல்லது கஷ்டங்களை கொடுக்குமா என்பதை விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரங்கனாலே அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்ததுதான் கும்பராசி. முதல்ல குரு பகவான் மூன்றாவது வீட்டில் இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது தைரிய வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாகவும் குரு பகவான் மேஷராசியில் இருக்கிற காரணமாகவும் வேலை இல்லாத, இத்தனை நாள் வேலை இல்லையே கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கும் ஒரு யோகமும் அமைஞ்சிருக்கு. அரசுக்கிட்ட இருந்து வரக்கூடிய மானியங்கள், அதாவது நீங்கள் வேளாண் துறையிலேயோ அல்லது அரசு கூட தொடர்பு கொண்ட ஏதாவது வேலையை செஞ்சிட்டு இருந்து அதோடைய மானியத்தை பெறணுன்றதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய பேர் இந்த மார்ச் மாதத்தில் லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அந்த மானியத் தொகை அரசுக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் இந்த குரு பகவானோட அந்த மூன்றாம் இடம் காரணமாக உங்கள் வீட்டில் உள்ள சில நகைகளை நீங்கள் கடன் வைக்கிறதுக்காகவோ இல்லது அடகு வைக்கிறதுக்காகவோ உங்களுடைய மனம் சற்று அலைப்பாயும். அதையும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு காலம் வரும். ஒரு சில கும்பராசினருக்கு இந்த மார்ச் மாதத்தில் வயிற்று வலி அல்லது செரிமான கோளாறுகள் போன்ற உடல் நலக்குறைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சீராகவே இருக்கும். சனி பகவான் ஒன்றாம் வீட்டிலேயே இருக்கிற காரணம் 7.5 ஆண்டு சனி காலம் சொல்லுவாங்க, இது ஜென்ம சனின்ட்டு சொல்லுவாங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தி ஆக வேண்டும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். முடிந்தவரை வெளியில் சாப்பிடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. பணத்திற்கு எந்த விதமான ஒரு தட்டுப்பாடும் வராது. இந்த ஹோட்டல் வச்சு வேலை செய்கிறவங்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைஞ்சிருக்கு. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல இடம் இல்லை. இது அஷ்டம காலம் சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல இருந்து ஒரு சிலருக்கு அடகு வியாபாரம் அதெல்லாம் செய்கிறவங்களுக்கு திருடர்கள் கிட்ட இருந்து தொல்லைகள் ஏற்படலாம். முக்கியமாக நீங்கள் ஆஃபீஸ்லலாம் ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக ஸ்டோர் பண்ணிக்கூடிய இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் களவு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்தவரை இந்த திருடர்கள் கிட்ட இருந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இது அமைஞ்சிருக்கு.
செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிற காரணத்தினால குடும்பத்தில் ஒரு சில இந்த கும்பராசி நேயர்களுக்கு அமைதியற்ற நிலை ஏற்படும். சுக்கிர பகவான் 12ல் இருக்கிற காரணத்தினாலையும் ஒரு சிலருக்கு இந்த முன்னாடியே சொன்ன போல் வியாதி வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் ரொம்பவே ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கும். மொத்தத்தில் கும்பராசிக்காரங்க இந்த மார்ச் மாதத்தை ரொம்பவே சேஃபாக ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.